அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரங்க வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை ஏலம் நடக்குங்க. இங்கே வந்து காலையில் பத்து மணிக்குள்ள வந்துங்க விவசாயிகள் வந்து கொப்பரை கொண்டு வந்துருவாங்க. ஈனாம் ஏலம் பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் வியாபாரிகள் வந்து ஏலம் கூறுவாங்க. முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ரெண்டு விவசாயிகள் வந்துங்க தொண்ணூத்தஞ்சு மூட்டைகளையும் கொப்பரை கொண்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரிங்க பதிமூணு வியாபாரிகள்ங்க அந்த தொண்ணூத்தஞ்சு மூட்டை கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு மொத்தமாக வர்த்தகம் பண்ணியிருக்கிறாங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூறு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி பதினேழு ரூபா பத்து காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இங்கே வந்து விவசாயிகள் கூட வந்து விற்பனை செய்கிற கொப்பரைக்கு வந்து எந்த ஒரு கமிஷனும் கிடையாதுங்க. அதனால இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.